Hi friends, welcome to Prabha cooking channel. நான் உங்கள் பிரபா. வாங்க ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது வந்து நான் என்ன எடு என்னென்ன எடுத்துருக்கோன்னா, மாங்காய், கத்திரிக்காய், அப்புறம் உருளைக்கிழங்குங்க. இதை போட்டு இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அப்புறம் புளி வந்து ஒரு ஒரு எலுமிச்சை சைஸு எடுத்து கரைச்சி ஊற வச்சுருக்கேங்க. அப்புறம் ரெண்டு தக் ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம் நறுக்கி ரெடியாக வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம குழம்ப வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பதினஞ்சு பல் பூண்டை வந்து எடுத்து தட்டி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது இப்போ கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ சோ சீரகம், கடுகு, வெந்தயம், அப்புறம் உளுந்து இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுங்க. நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயம் இருக்குல்லையா, அதையும் சேர்த்து பொன்னிறமாக வதக்குங்க. பொன்னிறமாக போட்டு நல்லா வந்து வதக்கணுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அப்புறம் ஒரு தக்காளி இருக்குல்ல, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு இடித்து வச்சுருக்க இன் பூண்டு இருக்குல்ல, அந்த பூண்டையை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்க போகிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்குங்க. கருவேப்பிலை போட்டு போ வதக்குனதுக்கப்புறம் அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கையும் வந்து சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நறுக்கி சின்னதாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துங்க. உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் கருவாட்டு குழம்புக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் நாலு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அதையும் போ நல்லா போட்டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்ருங்க. புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை தண்ணி எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. மசாலா பச்சை வாசனை போனோன்னா கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்து புளி தண்ணி என்ன செஞ்சுக்கிங்க ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணி விட்டு நல்லா வந்து கருவாடை வந்து கொதிக்க விடுங்க.
தேவை தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றி இப்போ நம்ம வந்து மூடி போட்டு கொதிக்க விட்டோம்னா, கொதிக்க விட்டு இறக்குனா கருவாடு குழம்பு ரெடி ஆகிடும். நீங்கள் இந்த மெத்தடில் சிம்பிளாக வந்து வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து இப்போ போடாதீங்க. கொஞ்சம் ஒரு கொதி ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் லைட்டாக கட் பண்ணி போட்டு விட்ருங்க. ஏன்னா அது ரொம்ப இதாகிடும், வெந்த வேகக்கூடாது. அதனால் அந்த சூடுலேயே வந்து மாங்காய்லாம் வெந்துடும். ஸோ அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு பண்ணி விடுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு உங்களுக்கு நான் சரியாக சொல்லணுனாலும் நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம், சொல்லுங்கள், நான் ரெசிபி போட்டு விட்றேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி இந்த குழம்பு தான் எங்கள் வீட்டில் வச்சோம். சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் பட்டனை தட்டி விட்டு போங்க, ஒரு வேளை என் வீடியோ வந்தால்.